வணக்கம் தமிழக முதல்வர் அவர்களே, நான் வருத்தத்தோடு உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிக்கிறேன். உங்களுடைய நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய சமாதிக்கு, அண்ணாத்தோடைய சமாதிக்கு நாங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் வந்திருக்கோம். உங்களுக்கு ஒரு சரியான மந்திரி இல்லை, ஒரு சரியான ஆலோசகர் இல்லை. இன்னைக்கு தமிழக தமிழக மக்கள் வந்து பத்திரத்துறையில ஊழல் நடக்குது. அதாவது கைட்லைன் வேல்யூ இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லி போட்ட பிறகும் அதுக்கு மேலே அன்அபிஷியலா வசூல் பண்றாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் தலைவர் கலைஞரினை ஐந்தாம் கிளாஸ் படிக்கும்போது என் வீட்டுக்கு வந்து தலைஞர் கலைஞர் அவர்கள் என்னை தேற்றினார்கள். என் தாய் என் தகப்பன் சிறைக்கு சென்ற பிறகு உங்கள் தந்தை என்னை வந்து வீட்டில் தேற்றினார். அப்படிப்பட்ட இயக்கத்தில் என் தந்தை இருந்தார். நான் இன்னைக்கு அரசியல் சார்பற்று இன்னைக்கு இருக்கேன். அரசியல் சார்பற்று தலைவர் கலைஞருடைய சமாதிக்கு வந்து நான் பேசுகிறேன். இந்த பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களை உடனடியாக பணியிடம் நீக்கம் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்தோ இல்லை உங்களுக்கு தெரியாமலோ இந்த மக்கள் மேல் மறைமுகமான ஜிஓ இல்லாமல், ஒரு கைட் வேரியன்ஸ் இல்லாம முப்பது சதவீத வரியை பத்திரப்பதிவில் போட்டு மக்களை ஏமாற்றுகிறார். ஆகவே அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் இது ஒரு மாசமாக அனலைஸ் பண்ணி பத்திரத்துறையும் எழுத்தாளர்களும் மக்களை மக்களுக்கு தகவல் சொல்லாமல் கூட்டி மதிப்பு போடுறாங்க. அதனால முன்னூறு கோடி வருமானம் வரலாம், உங்க ஆட்சியை இழந்துடாதீங்க. ஒரு நாளைக்கு பத்திரத்துல முன்னூறு கோடி வரலாம், உங்க ஆட்சியை இழந்துடாதீங்க. மினிஸ்டர் மூர்த்தி அவர்களால தயவு கூர்ந்து சொல்கிற மினிஸ்டர் மூர்த்தி அவர்களே, உங்களுக்கு முன்பாக தலைவர் கலைஞர் மடியிலே நான் உட்கார்ந்தவன் ஐந்து ஐந்தாம் கிளாஸ் படிக்கும் போது எங்களுடைய என்னுடைய மாமா ஐஜியாக இருந்தார். பத்திரத்துறை டிபார்ட்மெண்ட்ல தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்தவர். அந்த எங்களுக்கு அனுபவம் உண்டு. ஏன் பத்திரத்துறை மூலமாக எங்கள் விவசாயிகளையும் பொதுமக்களையும் நீங்க ஏமாற்றுறீங்க? உடனடியா அவங்க ஏமாற்றுற பணத்தை கொடுங்க. இல்லை என்றால் நாங்கள் உங்கள் மேல் வழக்கு தொடுப்போம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து இப்போது நாங்கள் எல்லோரும் கிளம்பி கவர்னர் மாளிகை தான் போயிட்டு இருக்கேன் கம்ப்ளைண்ட் பண்ணுவதற்கு. இதை பார்த்து கொண்ட முதல்வர் அவர்களே, அவருக்கு புத்திமதி சொல்லி அவர் இலாக்காவை பறியுங்கள். இந்த அநியாயமாக போட்ட அந்த முப்பது சதவீத வரியை மக்களுக்கு பத்து பத்திரப்பதிவிலிருந்து உடனே திரும்ப அவர்களுக்கு கொடுக்கும்படி அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து அப்துல் கலாம் அவர் அவருடைய வழிகாட்டின்படியும் தலைவர் பொன்ராஜ் வழிகாட்டின்படியும் நான் இதை உங்களுக்கு கூறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.